நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எவ்ரிடே இங்கிலீஷ் பேசிக் கன்வர்சேஷன்ஸோட பார்ட் தேர்ட்டி டூ தான் இது. நீங்கள் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட நேம் பாஸ்கர். நான் யூடியூப்பில் பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ் பேசிக் கன்வர்சேஷன்ஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி இருக்கிற பார்ட்ஸ்க்கான லிங்க்ஸ்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் பின்னர் செய்கிறேன். I will do it later. I will do it later. அவர் எங்கே இருக்க முடியும்? Where can he be? Where can he be? நான் வீட்டிற்கு செல்லும் வழியில்தான் இருந்தேன். I was just on my way home. I was just on my way home. ஒருவேளை நாம் தவறாக இருக்கலாம். Maybe we were wrong. Maybe we were wrong. எங்கேயோ அந்தப் பெயரை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். I have heard that name from somewhere. I have heard that name from somewhere. நான் அவரை நேருக்கு நேர் எதிர்கொள்ளப் போகிறேன். I am going to confront him face to face. I am going to confront him face to face. நீங்கள் சொல்வதற்கு வேறு எதுவும் இல்லையா? Don't you have something else to say? Don't you have something else to say? தயவுசெய்து இங்கு வருவீர்களா? Would you come here please? Would you come here please? நாங்கள் உங்களைப் பற்றி மிகவும் பெருமைப்படுகிறோம். We are very proud of you. We are very proud of you.
அவர் எங்களுடன் சிறிது காலமாக தங்கியிருக்கிறார். He is staying with us for a while. He is staying with us for a while. என்னால் பொய் சொல்ல முடியாது. I cannot tell a lie. I cannot tell a lie. அவள் எங்கே பள்ளிக்கு செல்கிறாள்? Where does she go to school? Where does she go to school? நீங்கள் என்னை தண்டிக்கப் போகிறீர்களா? Are you going to punish me? Are you going to punish me? அது எனக்காகவா? Is that for me? Is that for me? நான் உங்களுக்கு சில நேரம் ஒரு உதவி செய்வேன். I will do you a favor sometime. I will do you a favor sometime. அவர் எப்போதும் நகைச்சுவையாக பேசுகிறார். He is always making jokes. He is always making jokes. நீங்கள் பள்ளிக்கு போகவில்லையா? Aren't you going to school? Aren't you going to school? இதன் அர்த்தம் என்ன? What's that supposed to mean? What's that supposed to mean? அவர்களுக்கு சந்தேகம் வருகிறது. They are getting suspicious. They are getting suspicious. அவர் எந்த நேரத்திலும் இங்கே வரலாம். He is going to be here any minute. He is going to be here any minute.
நீங்கள் என்னை காப்பாற்ற எதையும் செய்வீர்கள் என்று சொன்னீர்கள். You said you would do anything to save me. You said you would do anything to save me. மிகவும் வருத்தப்பட வேண்டாம். Don't get too upset. Don't get too upset. என்னை கூட அழைக்கவில்லை. I wasn't even invited. I wasn't even invited. நாங்கள் இங்கே தங்கிக் கொள்ளலாமா? May we stay here? May we stay here? நான் அப்படித்தான் நினைக்கிறேன். I guess so. I guess so. உங்கள் வேலையை பாருங்கள். Mind your own business. Mind your own business.
Alright guys, thank you so much for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களை நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Till then signing off, this is Baskar.